Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.6ல ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின் வருவனவற்றை காரணிப்படுத்துக. இதையும் போன சம் சால்வ் பண்ண மாதிரி தான் சால்வ் பண்ண போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சம்ம பார்க்காதவங்க அதை பார்த்துக்கிட்டு இதை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 2a square கூட்டல் 9a கூட்டல் 10. நம்மளுக்கு போன சம்ல ஏ ஸ்கொயர் முன்னாடி எதுவுமே இல்லை, ஆனா இங்க 2 இருக்கு. இந்த மாதிரி முன்னாடி ஏதாவது இருந்துன்னா அதையும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். ரெண்டையும் பத்தையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? 20 கிடைக்கும். அப்ப இங்க பெருக்குனா நம்மளுக்கு 20 வரணும். அதுவும் ரெண்டுமே பிளஸ், அப்போ பிளஸ் 20 கிடைக்கணும். சரிங்களா? இனி கூட்டுனா என்ன கிடைக்கணும்னா நடுவுல உள்ளது பிளஸ் 9, நடுவுல என்னது இருக்கு? பிளஸ் 9, குறியீடோட எழுதணும், பிளஸ் 9. ஓகே, பெருக்குனா நம்மளுக்கு 20 எப்பெல்லாம் வரும்னா ஒன்னே 20ஐயும் பெருக்குனா 20 வரும். அடுத்து ரெண்டையும் பத்தையும் பெருக்குனாலும் 20 வரும். இங்க எது கரெக்டா இருக்கும்னா ஐந்தையும் நாலையும் பெருக்குனாதான் கரெக்டா இருக்கும். பாருங்க, இது ரெண்டையும் பெருக்குனா 20 வரும். அதே மாதிரி இது ரெண்டையும் கூட்டுனா 9 வரும். ஐந்தையும் நாலையும் கூட்டுனா 9. அப்ப இதுதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். இங்க ரெண்டுமே பிளஸ், அதாவது முன்னாடி எந்த குறியீடுமே இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அதனாலதான் இங்க ரெண்டுமே பிளஸ் வந்திருக்கு. ஓகே, எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் 2a ஸ்கொயரை எழுதிக்கணும். அடுத்து பிளஸ் 9a பிரிச்சு எழுத போறோம். முதல் பிளஸ் 5, அதுக்கு அடுத்து இங்க ஏ இருக்கா, இங்க ஏ எழுதிருங்க. அடுத்து என்னது இருக்கு? பிளஸ் 4a. இனி லாஸ்ட் என்னது இருக்கு? பிளஸ் 10. சரிங்களா? இப்போ இங்கே ஏ இருக்கு, இங்கே ஏ இருக்கு, அதனால ஏ வெளியே எடுத்துடலாம். இனி இங்க ஏ ரெண்டு வாட்டி இருக்கு, இதுல இருந்து ஒரு ஏ வெளியே எடுத்தா பாக்கி ஒரு ஏ உள்ள இருக்கும். அது மட்டும் இல்லாம முன்னாடி 2 இருக்கு, அதனால 2a கூட்டல் இங்க ஒரு ஏ தான் இருக்கு, அதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 5 இருக்கும். அடுத்து பிளஸ். இனி பாருங்க, 4 10, இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பால வரும், அதனால ரெண்டை இப்போ வெளியே எடுத்துடலாம். 4 எப்படி எழுதலாம்? 2 இன்டூ 2, ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா 4. இனி இந்த 4 பார்க்காதுங்க, இதை மட்டும் பாருங்க. இதுல இருந்து ஒரு ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி ஒரு 2 உள்ள இருக்கும். அடுத்து ஏயும் இருக்கும், கூட்டல். இனி 10 எப்படி எழுதலாம்? ஐ 2 10, 5 ரெண்டையும் பெருக்குனா 10. இங்க இருந்தா ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 5 இருக்கும். இதுக்கு அடுத்து 2a கூட்டல் 5, 2a கூட்டல் 5 ரெண்டுலயும் இருக்கு. அப்போ பொதுவா வெளியே எடுத்துடலாமா? 2a கூட்டல் 5 வெளியே எடுத்துட்டேன். இப்போ இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? ஏ இருக்கும். பிராக்கெட்டுக்குள்ள எழுதிருங்க. அடுத்து கூட்டல், இங்க இருந்தும் 2a கூட்டல் 5 வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 2 இருக்கும். இதுதான் இதோட காரணிகள். இந்த சம்ம நீங்க ஒரே ஸ்டெப்ல கூட சால்வ் பண்ணலாம். அதாவது இந்த ரெண்டு நம்பரையும் கண்டுபிடிச்ச பிறகு இங்க முன்னாடி 2 இருக்கா, அடுத்து இங்க ஏயும் இருக்கு, பைக்கு கீழே 2 ஏன்னு எழுதிக்கணும். அதே மாதிரி இங்கேயும்.
இப்போ இதை கேன்சல் பண்ண முடியும்னா கேன்சல் பண்ணணும். பண்ண முடியாட்டா முதல் கீழே உள்ளதை எழுதணும், 2a. அடுத்து மேல என்னது இருக்கு? பிளஸ் 5. இது ஒரு காரணி. அடுத்து இதை நம்ம கேன்சல் பண்ண முடியும். ஓ 2 2, ஈ 2 4. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. ஒன்னையும் ஏயையும் பெருக்குனா ஏ தான். அடுத்து மேல என்னது இருக்கு? கூட்டல் 2 பாக்கி இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி ஒரே ஸ்டெப்ல கூட நீங்க சால்வ் பண்ணலாம். உங்க புக்ல ஸ்டெப்ஸ் எழுதியிருக்காங்க, அதனாலதான் நான் இப்படி சால்வ் பண்ணிருக்கேன். செகண்ட் சப்டிவிஷன் ஃபர்ஸ்ட் இது வரிசையா இருக்கான்னு பார்க்கணும். முதல் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அடுத்து எக்ஸ் இருக்கணும், அடுத்து எக்ஸே இருக்கக்கூடாது. அப்ப இங்க வரிசையா தான் இருக்கு. இனி கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 5x square minus 29x into y minus 42y square. இங்கே முன்னாடி நம்பர் இருக்கு. அப்போ 5ஐயும் 42ஐயும் பெருக்கணும். சரிங்களா? பெருக்குனா என்ன வருது? 5ஐயும் 42ஐயும் பெருக்குனா 210 கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இங்க ஒரு மைனஸ் இருக்கு. ஒரு பிளஸும் ஒரு மைனஸும் இருந்துன்னா மைனஸ் தான் வரும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இனி கூட்டுனா என்ன கிடைக்கும்னா நடுவுல உள்ளது மைனஸ் 29 எடுத்து எழுதிருங்க. மைனஸ் 29 வரணும். அப்போ பெருக்கும் போது நமக்கு எப்போ 210 வரும்னா 35ஐயும் 6ஐயும் பெருக்குனா 210 வரும். இந்த ரெண்டு நம்பரையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இனி பெருக்கும் போது 210 வரும். ஆனா இங்க ஒரு மைனஸ் இருக்கு. அப்ப இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு மைனஸ் போடணும். அதை கண்டுபிடிக்க அடுத்த பாருங்க. கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கு? மைனஸ். அதை பெரிய எண்ணுக்கு தான் போடணும். 35 பெருசு, அதனால மைனஸ் பெரிய எண்ணுக்கு வந்துரும். இனி சின்ன எண்ணுக்கு பிளஸ் போட்டுடலாம். இப்போ ஒரு மைனஸ் போட்டுட்டோம். அப்ப பெருக்கும் போது ஒரு மைனஸ் அப்படியே வந்துரும். ரெண்டையும் பெருக்குனா 210. இனி கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீட போடணும். 35ல இருந்து 6 கழிச்சா 29. பெரிய நம்பர் 35, அதோட குறியீடு மைனஸ். அப்ப மைனஸ் அப்படியே வந்துரும். அப்ப இங்க கூட்டும் போது மைனஸ் 29 தான் கிடைக்குது. அதனால இதை எடுத்துக்கலாம். ஓகே, இப்ப எழுதிக்கிறேன் பாருங்க. முதல் 5x ஸ்கொயரை எழுதிக்கணும். அடுத்து மைனஸ் 29xy இதை பிரிச்சு எழுத போறோம். ஃபர்ஸ்ட் மைனஸ் 35 எழுதிருங்க. இங்க xy இருக்கு, நம்மளும் எழுதிக்கணும். அடுத்து பிளஸ் 6xy, last என்னது இருக்கு? மைனஸ் 42y square. இனி பாருங்க, இங்க 5 35 ரெண்டுமே ஐந்தா வாய்ப்பாடு போகும். அப்ப 5 வெளியே எடுக்கணும். அதுக்கு அடுத்து இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ் இருக்கு. அப்ப எக்ஸையும் வெளியே எடுத்துருங்க. ஓகே, இங்க இருந்து 5 வெளியே எடுத்துட்டோம். இங்க எக்ஸ் ரெண்டு வாட்டி இருக்கு. ஒரு எக்ஸை வெளியே எடுத்தா பாக்கி உள்ள ஒரு எக்ஸ் இருக்கும். அடுத்து நடுவுல மைனஸ். இனி 35 எப்படி எழுதலாம்? 7 5 35. இங்க இருந்து 5 வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 7 இருக்கும். அடுத்து எக்ஸை வெளியே எடுத்துட்டோம். ஒரு எக்ஸ் தான் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துட்டோம். அப்ப பாக்கி உள்ள ஒய் இருக்கும். இதே மாதிரி நடுவுல கூட்டல். இனி 6 42 ரெண்டுமே 6ஆ வாய்ப்பாடு போகும். அதனால 6 வெளியே எடுக்கலாம். இனி இங்கேயும் ஒய் இருக்கு, இங்கேயும் ஒய். அப்போ ஒய்யையும் வெளியே எடுத்துருங்க. 6 ஒய் வெளியெடுத்த பாக்கி என்னது இருக்கும்? எக்ஸ் மட்டும் இருக்கும். நடுவுல மைனஸ். 42 எப்படி எழுதலாம்?
7 6 42. 6 வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி என்னது இருக்கும்? 7 இருக்கும். அதே மாதிரி ஒய் இங்க 2 வாட்டி இருக்கு. ஒரு ஒய்யை வெளியே எடுத்தா பாக்கி ஒரு ஒய் உள்ள இருக்கும். இனி x minus 7y x minus 7y ரெண்டுமே சேமா இருக்கு. அப்ப வெளியே எடுத்துருங்க. x minus 7y. Okay, வெளியே எடுத்துட்டேன். இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 5x இருக்கும். நடுவுல கூட்டல். இங்க இருந்தும் இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 6y இருக்கும். இதுதான் இதோட காரணிகள். தேர்ட் சப்டிவிஷன் இங்க நம்மளுக்கு வரிசை இல்ல. ஃபர்ஸ்ட் வரிசை எழுதணும். முதல்ல எக்ஸ் ஸ்கொயர் வரணும். சரிங்களா? அப்ப எழுதிக்கலாம் 8x square. அடுத்து எக்ஸ் வரணும், மைனஸ் 18x. இனி இந்த 9 வரணும். முன்னாடி எந்த குறியீடும் இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். பிளஸ் 9. ஓகே, இங்க எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி நம்பர் இருக்கு. அப்ப இதையும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். 8ஐயும் 9ஐயும் பெருக்குனா 72. ரெண்டுமே பிளஸ். அப்போ பிளஸ் 72 பெருக்கும் போது நம்மளுக்கு பிளஸ் 72 வரணும். அடுத்து கூட்டும் போது என்ன வரணும்னா நடுவுல உள்ளது மைனஸ் 18 கிடைக்கணும். சரிங்களா? ஓகே, இப்ப பெருக்கும் போது எப்போ 72 வரும்? 9ஐயும் 8ஐயும் பெருக்குனா 72 வரும். ஆனா அது நம்மளுக்கு இங்க கரெக்டா வராது. இங்க நம்மளுக்கு 6ஐயும் 12ஐயும் பெருக்குனாதான் கரெக்டா வரும். 6ஐயும் 12ஐயும் பெருக்குனா 72. இங்க பிளஸ் இருக்கு. பெருக்கும் போது எப்பெல்லாம் பிளஸ் போடுவோம்? ரெண்டுமே பிளஸ் குறியீடுனா பிளஸ் போடுவோம்.
ரெண்டுமே மைனஸ்னாலும் ப்ளஸ் குறியீடு தான் போடுவோம்.
அதை கண்டுபிடிக்க அடுத்துள்ளதை பாருங்க. கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கு? மைனஸ் இருக்கு. அப்ப ரெண்டுலயுமே என்ன வரும்? மைனஸ் தான் வரும். இப்ப பாருங்க, பெருக்கி பாருங்க. பெருக்கும் போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். 6ஐயும் 12ஐயும் பெருக்குனா 72. இனி கூட்டும் போது ரெண்டு மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். மைனஸ் போட்டிருக்கேன். இனி 6ஐயும் 12ஐயும் கூட்டினா 18. அப்ப கரெக்டா மைனஸ் 18 கிடைக்குது. ஓகே, இதை எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் 8x ஸ்கொயரை எழுதிக்கணும். அடுத்து இதை பிரிச்சு எழுத போறோம். முதல் மைனஸ் 6, இங்க எக்ஸ் இருக்கு, நம்மளும் எழுதிக்கணும். அடுத்து மைனஸ் 12x, last என்னது இருக்கு? பிளஸ் 9. ஓகே, இப்போ 8 6 இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பால வரும். அதனால ரெண்டை வெளியே எடுத்துருங்க. இனி இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ், அப்ப எக்ஸையும் வெளியே எடுத்துடலாம். சரிங்களா? அடுத்து 8 எப்படி எழுதலாம்? 4 2 8. இங்க இருந்து ரெண்டை வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி என்னது இருக்கும்? 4 இருக்கும். அதே மாதிரி எக்ஸ் இங்க 2 வாட்டி இருக்கு. ஒரு எக்ஸ வெளியே எடுத்தா உள்ள ஒரு எக்ஸ் இருக்கும். இனி நடுவுல மைனஸ். அடுத்து 6 எப்படி எழுதலாம்னா 3 2 6. இப்ப ரெண்டை வெளியே எடுத்துட்டேன். பாக்கி என்னது இருக்கும்? 3 இருக்கும். அடுத்து எக்ஸ் ஒரு வாட்டி தான் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துட்டேன். அப்போ வெறும் 3 மட்டும் தான் இங்க இருக்கும். இனி இங்க ஃபர்ஸ்ட் மைனஸ் இருக்கு. முதல் மைனஸ்னா அந்த மைனஸையும் வெளியே எடுத்துடணும். அடுத்து 12 9 இது ரெண்டுமே மூணா வாய்ப்பால வரும். அதனால 3ஐயும் வெளியே எடுத்துருங்க. இப்போ 12 எப்படி எழுதலாம்? 4 3 12. இங்க இருந்து மைனஸ் 3 வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி 4ம் எக்ஸும் மட்டும்தான் இருக்கும். 4x. அடுத்து இந்த மாதிரி மைனஸை வெளியே எடுத்தா மைனஸ் குறியீடு பிளஸ் ஆயிடும், பிளஸ் குறியீடு மைனஸ் ஆயிடும். இங்க பிளஸ் இருக்கு, இது மைனஸ் ஆயிடும். இனி 9 எப்படி எழுதலாம்? 3 3 9. ஒரு 3 வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி உள்ள ஒரு 3 இருக்கும். பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிருங்க.
இங்க 4x minus 3, இங்கே 4x minus 3. அப்ப அதை வெளியே எடுத்து எழுதிருங்க. 4x minus 3 பொதுவா வெளியே எடுத்துட்டோம். இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கு? 2x இருக்கு, நடுவுல மைனஸ். இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி 3 இருக்கு. இதுதான் இதோட காரணிகள். ஃபோர்த் சப்டிவிஷன் இங்க வரிசையா இருக்கான்னு பார்க்கலாம். முதல் எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து எக்ஸ் இருக்கணும், இனி எக்ஸே இல்லாத டேர்ம். ஓகே, இங்க வரிசையா தான் இருக்கு, எடுத்து எழுதிக்கலாம். 6x square கூட்டல் 16x into Y கூட்டல் 8y square. Okay, இப்போ 6 16 8 இந்த மூணுமே ரெண்டா வாய்ப்பால வரும். அதனால ரெண்டை பொதுவா வெளியே எடுத்து எழுதிக்கலாம். இனி 6 எப்படி எழுதலாம்? 3 2 6ன்னு எழுதிக்கலாம். இங்க இனி 6 பார்க்காதுங்க, அதை தான் இப்படி பிரிச்சு எழுதியிருக்கோம். இங்க இருந்து ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கு? 3, அடுத்து எக்ஸ் ஸ்கொயர். இனி கூட்டல் 16 எப்படி எழுதலாம்னா 8 2 16 அப்படின்னு எழுதலாம். இங்க இருந்தும் ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி 8, இனி எக்ஸ் இன்டு ஒய் இருக்கும். அடுத்து கூட்டல் 8 எப்படி எழுதலாம்னா 4 2 8ன்னு எழுதிக்கலாம். இங்க இருந்து ரெண்டை வெளியெடுத்தா பாக்கி 4 ஒய் ஸ்கொயர் இருக்கும். ஓகேங்களா? இனி இந்த ரெண்டை எடுத்து எழுதிருங்க. இனி இதுக்கு மட்டும் காரணிகள் கண்டுபிடிச்சா போதும். அதுக்கு என்ன பண்ணணும்? எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி 3 இருக்கு, அப்ப இதையும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். 3 4 பெருக்குனா 12, ரெண்டுமே பிளஸ் குறியீடு தான். அப்ப பெருக்கும் போது என்ன வரணும்? பிளஸ் 12 வரணும். சரிங்களா? அதுக்கடுத்து கூட்டும் போது என்ன வரணும்னா நடுவுல உள்ளது பிளஸ் 8 வரணும். ஓகே, அப்போ பெருக்கும் போது 12 எப்பெல்லாம் வரும்? 4ஐயும் 3ஐயும் பெருக்குனா 12 வரும், 1ஐயும் 12ஐயும் பெருக்குனாலும் 12 வரும். ஆனா இங்க எது கரெக்டா இருக்கும்னா 6ஐயும் 2ஐயும் பெருக்குனா தான் கரெக்டா இருக்கும். 6 2 12, இங்க பிளஸ் இருக்கு. அப்போ பெருக்கும் போது எப்ப பிளஸ் வரும்? ரெண்டுமே பிளஸ்னா பிளஸ் வரும். சரிங்களா? இப்ப இது முன்னாடி எந்த குறியீடுமே இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ பிளஸ் 12. இனி கூட்டும் போது ரெண்டுமே பிளஸ்னா கூட்டணும். 6ஐயும் 2ஐயும் கூட்டினா 8. முன்னாடி எந்த குறியீடுமே இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இதுதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். எழுதிக்கலாம். முதல் 3x square, அடுத்து பிளஸ் 8x into Y, இதை பிரிச்சு எழுத போறோம். ஃபர்ஸ்ட் பிளஸ் 6 இதை எடுத்து எழுதிருங்க. இனி எக்ஸ் இன்டு ஒய், அதுக்கு அடுத்து பிளஸ் 2, இங்கேயும் எக்ஸ் இன்டு ஒய்ன்னு எழுதிக்கணும். அடுத்து லாஸ்ட் என்னது இருக்கு? பிளஸ் 4 ஒய் ஸ்கொயர், இதுக்கு அடுத்து 2 இன்டூ, இப்போ 3 6 இந்த ரெண்டுமே மூணா வாய்ப்பால வரும். அப்போ 3 வெளியே எடுத்து எழுதிடலாம். இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ், அப்ப எக்ஸையும் வெளியே எடுத்துருங்க. இப்போ இங்க இருந்து 3 வெளியே எடுத்துட்டோம். எக்ஸ் 2 வாட்டி இருக்கு, ஒரு எக்ஸை வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி உள்ள ஒரு எக்ஸ் இருக்கும். கூட்டல் 6 எப்படி எழுதலாம்? 3 2 6ன்னு எழுதிக்கலாம். இங்க இருந்து 3 வெளியே எடுத்தா பாக்கி 2 இருக்கும். எக்ஸையும் வெளியே எடுத்துட்டேன், அப்ப பாக்கி ஒய்யும் இருக்கும். இனி கூட்டல் அடுத்து 2 4, இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பால வரும், அதனால 2 வெளியே எடுக்கலாம். அடுத்து இங்கேயும் ஒய் இருக்கு, இங்கேயும் ஒய், அப்போ ஒய்யையும் வெளியே எடுத்துருங்க. இங்க இருந்து 2 ஒய் வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? எக்ஸ் இருக்கும். அடுத்து கூட்டல் 4 எப்படி எழுதலாம்? 2 4, இங்க இருந்து ஒரு 2 வெளியே எடுத்துட்டேன், அப்ப பாக்கி உள்ள ஒரு 2 இருக்கும். ஒய் 2 வாட்டி இருக்கு, ஒரு ஒய்யை வெளியே எடுத்தா பாக்கி ஒரு ஒய் உள்ள இருக்கும். சரிங்களா?
இனி வெளியே 2 இருக்கு. அடுத்து இந்த பிராக்கெட் போடாண்டா. இனி x கூட்டல் 2y, x கூட்டல் 2y. அப்ப பொதுவா வெளியே எடுத்து எழுதிருங்க, x கூட்டல் 2y. இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 3x இருக்கும். பிராக்கெட்டுக்குள்ள 3xன்னு எழுதிருங்க. கூட்டல் இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 2y இருக்கும். இதுதான் இதோட காரணிகள். ஃபிஃப்த் சப்டிவிஷன் முதல் வரிசையா இருக்கான்னு பார்க்கணும். இந்த மூணுலயுமே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்ப எக்ஸ் ஸ்கொயரை பார்க்காண்டாம். ஒய் ஸ்கொயரை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒய் ஸ்கொயர் இருக்கணும், அடுத்து ஒய் இருக்கணும், இனி ஒய்யே இருக்கக்கூடாது. அப்ப வரிசை எடுத்து எழுதிக்கலாம். ஒய் ஸ்கொயர்னா ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். 27 y square into x square. அடுத்து ஒய் உள்ள டேர்ம் இதை எடுத்து எழுதிக்கலாம். முன்னாடி பிளஸ் இருக்கு, பிளஸ் 36 எக்ஸ் ஸ்கொயர் இன்டூ ஒய். இனி ஒய்யே இல்லாத டேர்ம்னா இதுதான். இதுக்கு முன்னாடி எந்த குறியீடுமே இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். எழுதிருங்க 12 எக்ஸ் ஸ்கொயர். இப்போ 27, 36, 12 இந்த மூணுமே மூணா வாய்ப்பாடுல வரும். அப்போ மூணை பொதுவா வெளியே எடுத்துடலாம். இனி பாருங்க, மூணுலயுமே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துடலாம் எக்ஸ் ஸ்கொயர். இப்போ 27 எப்படி எழுதலாம்? 9 3 27. இனி இந்த 27 பார்க்காதுங்க, இதை பாருங்க. ஏன்னா இதை நம்ம இப்போ பிரிச்சு எழுதிக்கிட்டோம். இங்க இருந்து 3 வெளியெடுத்தா பாக்கி 9 இருக்கும். அடுத்து எக்ஸ் ஸ்கொயரும் வெளியெடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? ஒய் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். கூட்டல் 36 எப்படி எழுதலாம்னா 12 இன்டு 3ன்னு எழுதிக்கலாம். பெருக்குங்க, 3 2 6, 3 1 3. பெருக்குனா 36 தான் கிடைக்கும். இங்க இருந்து 3 வெளியெடுத்தா பாக்கி 12 இருக்கும். எக்ஸ் ஸ்கொயரை வெளியெடுத்தா பாக்கி இன்னும் ஒய் இருக்கும். கூட்டல் 12 எப்படி எழுதலாம்? நான் 3 12ன்னு எழுதிக்கலாம். இங்க இருந்த 3 வெளியெடுத்தா பாக்கி 4. எக்ஸ் ஸ்கொயரை வெளியெடுத்துட்டேன். அப்ப இங்க பாக்கி 4 மட்டும்தான் இருக்கும். இனி இந்த 3 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துரும். இனி இதோட காரணிகளை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஒய் ஸ்கொயர் முன்னாடி 9 இருக்கு. இந்த 9ஐயும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். 9 4 36, ரெண்டுமே பிளஸ் குறியீடு தான். அப்ப பெருக்கும் போது என்ன வரணும்? பிளஸ் 36 கிடைக்கணும். அடுத்து கூட்டும் போது என்ன வரணும்னா நடுவுல உள்ளது பிளஸ் 12 வரணும். சரிங்களா? ஓகே. அப்போ பெருக்கும் போது 36 எப்ப வரும்? ஆறையும் ஆறையும் பெருக்குனா 36, 6 6 36. இங்க பிளஸ் இருக்கு. அப்போ பிளஸ் எப்ப போடுவோம்? ரெண்டுமே பிளஸ் குறியீடுனா பிளஸ் போடுவோம். அப்ப இதுக்கு முன்னாடி எந்த குறியீடுமே இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இனி இதை கூட்டுங்க. கூட்டும் போது 12 வரணும். ஆறையும் ஆறையும் கூட்டினா 12. அப்ப இதுதான் நம்மளுக்கு கரெக்டா வரும். எடுத்து எழுதிக்கலாம். முதல் இந்த 9 ஒய் ஸ்கொயர், அடுத்து பிளஸ் 12 ஒய்யை பிரிக்கலாம். முதல் பிளஸ் 6 எடுத்து எழுதிருங்க. இங்க ஒய் இருக்கு எழுதிருங்க. அடுத்து திரும்பவும் பிளஸ் 6, அடுத்ததும் ஒய் எழுதிக்கணும். லாஸ்ட் என்னது இருக்கு? பிளஸ் 4. இனி 3 எக்ஸ் ஸ்கொயர் இன்று 9 6, இந்த ரெண்டுமே மூணா வாய்ப்பால வரும். அப்போ 3 வெளியே எடுக்கலாம். ரெண்டுலேயும் ஒய் இருக்கு, ஒய்யையும் வெளியே எடுத்துருங்க. 9 எப்படி எழுதலாம்? 3 3 9. இங்க இருந்து ஒரு 3 வெளியே எடுத்தா பாக்கி ஒரு 3 இருக்கும். ஒய் இங்க 2 வாட்டி இருக்கு, ஒரு ஒய்யை வெளியே எடுத்தா பாக்கி ஒரு ஒய் உள்ள இருக்கும். கூட்டல் 6 எப்படி எழுதலாம்னா 3 2 6. இங்க இருந்தா 3 வெளியே எடுத்தா பாக்கி 2 இருக்கும். ஒய்யை வெளியே எடுத்துட்டோம், அப்ப இங்க பாக்கி 2 மட்டும்தான் இருக்கும். அடுத்து 6 4, முதல்ல இந்த பிளஸ் எழுதிருங்க. 6 4 இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பால வரும், அதனால 2 வெளியே எடுக்கலாம். 6 எப்படி எழுதலாம்? 3 2 6ன்னு எழுதிக்கலாம். இங்க இருந்து 2 வெளியே எடுத்தா பாக்கி 3 இருக்கும், ஒய்யும் இருக்கும். கூட்டல் 4 எப்படி எழுதலாம்? 2 4. இங்க இருந்து ஒரு 2 வெளியே எடுத்தா பாக்கி உள்ள ஒரு 2 இருக்கும். சரிங்களா? அடுத்து 3x square. இனி 3y கூட்டல் 2, 3y கூட்டல் 2, இதை பொதுவாக வெளியே எடுத்துடலாம். 3y கூட்டல் 2, இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி இங்க 3y இருக்கும். அடுத்து கூட்டல் இங்க இருந்தும் இதை வெளியே எடுத்தா பாக்கி 2 இருக்கும். சரிங்களா? இதுதான் இதோட காரணிகள். இனி இங்க இன்னொரு ஸ்டெப் கூட எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த 3x square எழுதிருங்க. இனி பாருங்க, 3y கூட்டல் 2, 3y கூட்டல் 2 ரெண்டுமே சேமா இருக்கு. அப்ப அதை ஒரு வாட்டி எழுதிக்கணும். 3y கூட்டல் 2, ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால இதோட அடுக்குல 2ன்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? இதுதான் இதோட ஆன்சர். சிக்ஸ்த் சப்டிவிஷன் இங்கே நம்மளுக்கு வரிசையா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏ கூட்டல் பி ஸ்கொயர் இருக்கு, அடுத்து ஏ கூட்டல் பி, இனி ஏ கூட்டல் பி இல்ல. ஓகேவா? கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாமா? ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் அடுத்து 9 இன்டூ ஏ கூட்டல் பி கூட்டல் 18. இப்போ என்ன பண்ண போறோம்னா ஏ கூட்டல் பியை எக்ஸ்ன்னு எடுத்துக்க போறோம். எழுதிக்கலாம். ஏ கூட்டல் b is equal to x என்க. அப்பதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, அதனால ஏ கூட்டல் பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல எக்ஸ்னு பிரதியிடலாம். பாருங்க, ஏ கூட்டல் பி இருக்கு, அதுக்கு பதில் எக்ஸ். இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிக்கலாம். கூட்டல் 9, இங்கே ஏ கூட்டல் பி அதுக்கு பதில் எக்ஸ் கூட்டல் 18. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த 1ஐயும் லாஸ்ட் உள்ளதையும் பெருக்கணும். 1 18ஐயும் பெருக்குனா 18 தான், ரெண்டுமே பிளஸ். அப்போ பிளஸ் 18 பெருக்கும் போது நம்மளுக்கு பிளஸ் 18 கிடைக்கணும். அடுத்து கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவுல உள்ளது பிளஸ் 9 வரணும். ஓகே, இங்க பெருக்கும் போது 18 கூட்டும் போது 9 வரக்கூடிய எண் எதுனா 6 3. சரிங்களா? இதான் கரெக்டா இருக்கும். பெருக்குங்க, 6 3 18, கூட்டுங்க 6 3 கூட்டினா 9. சரிங்களா? ஓகே, இதுக்கு முன்னாடி எந்த குறியீடும் இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். இந்த ரெண்டுமே பிளஸ் ஆனனால இங்க பிளஸ் வந்திருக்கு. எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி உள்ள 1 எழுதிக்காண்டா. அடுத்து பிளஸ் 9 எக்ஸ பிரிச்சு எழுத போறோம். ஃபர்ஸ்ட் பிளஸ் 6 எழுதிருங்க. இங்க எக்ஸ் இருக்கு, நம்மளும் எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். அடுத்து பிளஸ் 3, இங்கே எக்ஸ் எழுதிருங்க. லாஸ்ட் என்னது இருக்கு? பிளஸ் 18. ஓகே, இப்போ இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ், அதனால எக்ஸை வெளியே எடுக்கலாம். இங்க எக்ஸ் ரெண்டு வாட்டி இருக்கு. ஒரு எக்ஸை வெளியே எடுத்தா உள்ள ஒரு எக்ஸ் இருக்கும். கூட்டல் இங்க ஒரு எக்ஸ் தான் இருக்கு, அதையும் வெளியே எடுத்தா பாக்கி 6 இருக்கும். இனி 3 18, இது ரெண்டுமே மூணா வாய்ப்பால வரும். அப்போ 3 வெளியே எடுக்கலாம். முதல்ல இங்க பிளஸ் இருக்கு, அடுத்து 3 வெளியே எடுத்துருங்க. இங்க இருந்து 3 வெளியே எடுத்தா பாக்கி எக்ஸ் இருக்கும். அடுத்து நடுவுல கூட்டல் 18 எப்படி எழுதலாம்? 6 3 18. இங்க இருந்து 3 வெளியே எடுத்தா பாக்கி 6 இருக்கும். அடுத்து எக்ஸ் கூட்டல் 6 எக்ஸ் கூட்டல் 6. இப்ப எக்ஸ் கூட்டல் 6 பொதுவா வெளியே எடுத்துடலாம். ஓகே, இங்க இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? எக்ஸ் இருக்கும். கூட்டல் இங்க இருந்தும் இதை வெளியே எடுத்தா பாக்கி 3 இருக்கும். ஓகே, இதுதான் இதோட காரணிகள். இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஏ கூட்டல் பி உடைய பிளேஸ்ல எக்ஸ்னு எழுதணும். இனி எக்ஸ் உடைய பிளேஸ்ல ஏ கூட்டல் பின்னு எழுதிக்கணும். சரிங்களா? அதை மறக்க கூடாது. எக்ஸுக்கு பதில் ஏ கூட்டல் பி. அடுத்து இங்க பிளஸ் 6 இருக்கு. ஃபர்ஸ்ட் எக்ஸுக்கு பதில் ஏ கூட்டல் பி, அடுத்து பிளஸ் 6, அதை எழுதிருங்க. அதுக்கு அடுத்து எக்ஸுக்கு பதில் ஏ கூட்டல் பி, இங்க பிளஸ் 3 இருக்கு. ஓகே, இதுதான் இதோட காரணிகள். இவ்வளவு தான் இந்த சம்.
என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.